ஒரு சில வார்த்தைகள் நம்மை உயர்வுக்கு கொண்டு செல்லும். ஒரு சில வார்த்தைகள் நம்முள் ஒளிந்திருக்கக்கூடிய நம்பிக்கையை தூண்டும். அந்த வார்த்தைகள் பாபாவின் வாக்காக வந்தால் வாழ்க்கையின் கதவுகள் திறந்துவிடும். இப்பொழுது அந்த வாக்கை கொடுக்கின்றேன். கொஞ்ச நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். இது பொய்யாக முடியாது, சத்தியமாகவே நடக்கும். ஏனென்றால் ஒருவரும் பொய்யாக வாக்கு கொடுப்பதில்லை. நான் சொல்வது நேர்த்தியும் நேரத்திலும் நிச்சயம் நிறைவேறும். மகிழ்ச்சி என்றால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. யாருக்காவது வேலை கிடைத்ததும் மகிழ்ச்சி, மற்றொருவருக்கு குழந்தை பிறந்தால் மகிழ்ச்சி, சிலருக்கு பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் வாங்கினால் மகிழ்ச்சி, பிறருக்கு கடனை திருப்பி தந்தால் மகிழ்ச்சி. இப்படி ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி. நீ என்ன கோரிக்கையை என் முன் வைத்து காத்திருக்கின்றாயோ அதற்கான பதிலாக இந்த செய்தி உன்னை தேடி வரும். உன்னை முழுமையாக அது மகிழ வைக்கும். அந்த செய்தி வருவதற்கு முன்னே உனக்கு நான் இப்பொழுது அறிவிப்பு கொடுக்கின்றேன். தயார் வா, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து பெற்றுக்கொள் என்று. நாம் அனுபவிக்கும் கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், தவறாகி போன நம்பிக்கைகள், வீணான கனவுகள் இவை எல்லாம் பயமுறுத்தும் உண்மைகள் போல தோன்றினாலும் அவை முடிவா நிச்சயமில்லை. பயணத்தின் ஒரு கட்டம் மட்டும்தான். நீ இவ்வளவு தாங்கி இருந்தாய், அதற்கான நன்மையை நான் தாமதிக்க மாட்டேன். அதுதான் இந்த மகிழ்ச்சியான செய்தி. ஒரு பாராட்டாக, ஒரு பரிசாக, ஒரு பரிகாரமாக உன்னை வந்து சேரும். சந்தேகம் வேண்டாம். நம்பிக்கை வைத்தால் சமாதானம் வரும். நீ யாரை நம்புகிறாய் என்பதிலும் இல்லை, அவரை முழுமையாக நம்புகிறாயா என்பதில்தான் வித்தியாசம் இருக்கின்றது. saibaba என்கின்ற ஒளி முனையில் உன்னை நீ ஒப்படைத்து விட்டாய் என்றால் நிம்மதியும் பாசமும் உன்னை வந்து சேரும். சில விஷயங்கள் தாமதமாக தான் நடக்கும், ஆனால் தவறாமல் நடக்கும். ஒரு பழம் பசுமை நிலையில் சுவையாக இருக்காது, அதை பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நீ சொல்வதை விட நான் சொல்வது நல்லது என்பதை புரிந்து கொள். பிறரை நம்புவதை காட்டிலும் உன்னை நம்பவும் என்னை நம்பவும் தயாராக இரு. உலகம் பொய்யாக பேசலாம், நடிக்கலாம், கைவிட்டு விடலாம். ஆனால் பாபா என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ தவறாமல் கேட்டால் நான் தவறாமல் தருவேன். தூய்மையான மனதோடு வேண்டு, தேவையானதை நான் தருவேன். உன் கண்ணீர் வீணாக்கப்படாது. உன்னுடைய உயர்வுக்கு தான் அது உன்னை கொண்டு செல்லும். நான் பார்க்கிறவன் பாதுகாப்பானவன், பரிசளிக்கக்கூடியவன், உன்னுடைய வருங்காலத்தில் நம்பிக்கை விதைக்கக்கூடியவன் நான். உன் கண்ணீருக்கான பதில் மகிழ்ச்சியான செய்தியாக உன்னை தேடி வரும். அது ஒரு அழைப்பாகவோ உன்னை சந்திக்கும் வழியாகவோ உனக்கான பதிலாகவோ கனவின் உறுதிப்பாடாகவோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நிமிடம் கிடைத்தவுடன் நீ எனக்கு பரிபூரண மகிழ்ச்சியோடு சொல்வாய், இது தேவையான தருணத்தில் வந்து என்னை சேர்ந்திருக்கின்றது பாபா, உனக்கு நன்றி என்று. பக்தியின் மருந்து உன்னை உயிர்ப்பிக்கக்கூடிய வழி. மனதுள் என்னை அமர்த்திக்கொள், என் புகழை பாடு, நான் உன்னோடு பேசுவதை உணர்ந்து கொள். உன் முயற்சிக்கு பாபா சேர்க்கும் பேரருளால் தான் வெற்றி என்பது மலரப் போகின்றது என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய முகத்தில் புன்னகை மலரட்டும். இந்த கணம் உனக்கானது. அதிசயமான திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். நல்லது நடக்கும்.